கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இருக்கிறீர்களோ? நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, இனி நான் எப்படி திரும்ப செழிக்க போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மீட்டுக் கொள்வேன், நான் மீண்டும் திரும்ப உனக்கு எல்லாவற்றையும் அளிப்பேன், உன்னை பழைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் உரைக்கிறார். அதாவது I will restore you என்று ஆங்கில மொழியாக்கத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேத வசனம் சொல்லுகிறது, வெட்டி கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று. ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் இன்றைக்கு ஒருவேளை இழந்து போன நிலையில் இருக்கிறீர்களா? சுக நலன்களை இழந்திருக்கிறீர்களா? சொத்து சுகங்களை இழந்திருக்கிறீர்களா? நண்பர்களை இழந்திருக்கிறீர்களா? கிறிஸ்துவின் மேலுள்ள ஆதி அன்பை இழந்திருக்கிறீர்களா? பரிசுத்தத்தை இழந்திருக்கிறீர்களா? நல்ல வேலையில் இருந்தேன், இன்றைக்கு அந்த வேலையை இழந்து விட்டேனே என்று இழந்து போன நிலையில் இருக்கிறீர்களா? மோசேயை போல செபியுங்கள். தேவனே, நான் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று செபியுங்கள். அப்பொழுது அவர் உங்களுடைய சிறையிருப்பை எல்லாம் மாற்றுவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவன் தம் ஜனங்களை எழுப்பி கட்டுகிற நேரம் இது. நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் இரட்டிப்பாய் உங்களுக்கு தருவார். ஆதாம் மூலம் இழந்து போன தேவ சாயலை கிறிஸ்து இயேசுவின் மூலம் மீண்டும் தருவார். பாவத்தின் சாபத்தினால் ஏற்பட்ட நோயையும் வியாதியையும் நீக்கி கிறிஸ்துவின் இரத்தத்தால் பூரண ஆரோக்கியத்தை கட்டளையிடுவார். இடிக்கப்பட்ட எருசலேம் அலங்கத்தை மீண்டும் எழுப்பி கட்ட நெகேமியாவை உங்களுக்குள் எழுப்புவார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, புதிதாக்குகிற வல்லமையோடு கூட, புதிதாக்குகிற கிருபைகளோடு கூட ஆண்டவர் உங்கள் அருகில் கடந்து வந்திருக்கிறார். அதை பெற்றுக் கொள்ளுங்கள். எதை எதை எல்லாம் இழந்து போனீர்களோ இந்த மாதம் முடிவதற்குள் ஆண்டவர் எல்லாவற்றையும் திருப்பி தர ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே நீங்கள் எழுதுங்கள், எதை எதை எல்லாம் இழந்தீர்களோ, ஆண்டவரே நான் பரிசுத்தத்தை இழந்து விட்டேன், திரும்ப எனக்கு பரிசுத்த ஆவியை தாரும் என்று எழுதுங்கள். அப்படி எந்தெந்த காரியத்தை இழந்தீர்களோ அதை எழுதி வைத்து, இதையெல்லாம் எனக்கு திரும்ப தாரும், இவற்றை எல்லாம் நான் இழந்து விட்டேன், திரும்ப தாரும், என் பிள்ளையை இழந்து விட்டேன், திரும்ப தாரும், நல்ல வேலையை இழந்து விட்டேன், திரும்ப தாரும், சமாதானத்தை இழந்து விட்டேன், திரும்ப தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். இந்த மாதம் முடிவதற்குள் ஆண்டவரால் எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.